Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ॐ गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः सेदसादनम्. ॐ श्री महागणाधिपतये नमो नमः. ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते. ॐ प्रपन्नपारिजाताय तोत्रवेत्रैकपाणये ज्ञानमुद्राय कृष्णाय गीतामृतदुहे नमः. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். அனைத்து SAI TV நேயர்களாகிய அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிட்ட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை துவங்குகின்றோம். ஸ்ரீமத் பகவத்கீதா மூன்றாவது அத்தியாயம் முப்பதாவது ஸ்லோகம். மயி சர்வாணி கர்மாணி சந்நியஸ்யாத்யாத்ம சேதசா நிராசீர் நிர்மமோ பூத்வா யுத்யஸ்வ விகதஜ்வரஹ. லோக சங்கிரகம் என்கின்ற விளக்கத்தை இருபதாவது ஸ்லோகத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் வரைக்கும் கூறி முடித்த பகவான் கிருஷ்ணர் இந்த ஸ்லோகத்தில் அடிப்படை கர்ம யோகத்திற்கு தேவையான விஷயங்களை எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது அந்த நான் வந்து அந்த இடத்துல மமகாரம், என்னுடையது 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 என்னுடையதுன்னு ஆயிடும். இது என்னுடைய சரீரம், என்னுடைய மொபைல், என்னுடைய இந்த என்னுடைய என்னுடையங்கிறது ரொம்ப சூக்ஷ்மமாக பார்த்தா நான் என்கின்ற அகங்காரத்தினுடைய நீட்டிப்புன்னு புரிஞ்சிடும். இந்த அகங்காரம் இல்லாமல் இருக்கணும். எப்படி சார் முடியும்? அதுலேயும் இந்த மமகாரம் மட்டும் இருக்கிறது அப்படிங்கிறது இன்னொரு வடிப்ப இன்னும் ஒரு படி மேலே. அதனால தான் அகங்காரம் இல்லாமல் இருக்க வேண்டும், அகங்காரத்தை நாசம் செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் நமக்கு ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றதை வந்து எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, அகங்காரம் என்பது இந்த சரீரம், மனம், புத்தியை நிர்வகிப்பதற்காக இயற்கை நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஒரு சமாச்சாரமும் புரிஞ்சுவிடணும்.
அகங்காரத்தை புரிந்து கொள்ளும்போது அதனுடைய ஆட்டமானது நிலை பெறுகிறது. அதாவது ஆட்டமானது, ஆட்டம்னாக்கா அகங்காரம் தானே. அகங்காரத்தில் வந்து ராவணேஸ்வரன், நரகாசுரன், ஹிரண்யகசிபு, என்னது சும்ப நிசும்ப, இவர்களெல்லாம் வந்து என்ன அகங்காரத்தினால் ஆட்டம் போட்டவர்கள் தான். அகங்காரத்திற்கு இருப்பு கிடையாது, அது இந்த உடலோட போயிடும். அடுத்த ஜென்மத்துக்கு அடுத்த அகங்காரம் சப்ளை பண்ணப்படும். இப்போவே பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அகங்காரம் சப்ளை பண்ணுது. ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை முகமானது எப்படி மாறுகிறதோ, சரீரமானது செல்கள், பழைய செல்கள் வந்து புதுப்பிக்கப்படுகிறதோ, அதுபோல் அகங்காரமானது மாற்றப்படுகிறது. இதை வந்து க்ஷணிகவாதம்னு சொல்லி வேதாந்தம் ஒதுக்கி விட்டாலும் கூட இது வந்து ரொம்ப முக்கியம். இந்த அகங்காரம் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கிறது இல்லை. எனக்கு தெரிந்து தைரியமாக இருந்தவர்கள் பயந்தாங்கோழியாக மாறின சமாச்சாரமெல்லாம் இருக்கு. இந்த அகங்காரமானதும் சப்ளை பண்ணிக்கொண்டே அஜ்ஞானியாக இருக்க இருக்கக்கூடிய அகங்காரம் பிறகு ஞானியாக அகங்காரமாக மாறுகிறது. அதனால் இந்த அகங்காரம் நான் அல்ல அப்படின்னு புரிந்து கொண்டால் இந்த அகங்காரம் வந்து அமைதியாகும், அவ்வளவுதான் வேணும். அதுதான் அகங்கார நாசம்னு சொல்றோம். அகங்காரம் எப்பொழுது அமைதியாகிறதோ மமக்காரம் தன்னால் வந்துடும். அமைதியான அகங்காரம் வந்து புரிஞ்சுவிடும், எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சரீரம் என்னுடையதல்ல, என்னுடையதாக இருந்தால் நான் நினைக்கும் பொழுது இதை விட முடியும். ஆனால் அப்படியா பண்ண முடியறது? அது எப்போ போகுமோ தெரியாது. நமக்கு டைம் வந்துவிட்டா முடிஞ்சு போச்சு, போயிடும். அதே போல் நம்ம பாரதியார் வந்து காலனை காலால் உதைப்பேன்னு சொல்லிக்கொண்டே போயாச்சு. இப்போ இந்த சரீரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது எடுக்கப்பட்டு விடும், அந்த மமக்காரம் குறைஞ்சிடும், மமக்காரத்தினுடைய தாக்கம் இருக்காது. அதே போல் ஒரு பொருள் என்னிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த பொருளை வந்து நான் பாதுகாத்து வைக்க வேண்டும். இதுதான் ஒவ்வொரு சன்னியாசிக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஞான புரிந்து கொள்ளுதல். இந்த சரீரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, பொருள்கள் வந்து மக்கள் கொடுக்கிறார்கள், அதை வந்து முறையாக பாதுகாக்கணும். நம்மளால் பாதுகாக்க முடியலன்னா வாங்கப்படாது, முடியலப்பா, மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னு வாங்கப்படாது. அதனால் இந்த மமகாரம் என்பது அகங்காரத்தை புரிந்து கொள்ளும் பொழுது மட்டுப்படுகிறது. மக மமகாரம் இல்லாமல் வேலை செய்யணும். அப்போ ஏற்கனவே மூணு பாருங்களேன். முதல்ல சமர்ப்பண புத்தி, இரண்டாவது வந்து எதிர்பார்ப்பு இன்மை, அதாவது எதிர்காலத்தை பற்றிய கவலையின்மை, மூன்றாவது என்ன அப்படின்னா மமகாரமற்று இருத்தல். சரி, நான்காவது என்ன அப்படின்னு கேட்டால் விகத்தஜ்வரஹா அப்படிங்கிறார். விகத்தஜ்வரஹ அப்படின்னா படபடப்பு, பரபரப்பு இல்லாமல் இருத்தல், ரெஸ்ட்லெஸ்ஸாக இல்லாமல் இருக்கிறது. எதை பண்ணினாலும் ரெஸ்ட்லெஸ்ஸாகவே பண்ணக்கூடிய இந்த இயல்பு என்பது தற்காலத்தில் வந்துடுச்சு. நீங்கள் கார்த்தால எழுந்து சென்னையில் இருக்கக்கூடிய பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவுக்கு போய் ஒரு காலையில் ஒரு எட்டே முக்கால் ஒன்பது மணிக்கு நின்று பாருங்களேன், எல்லாரும் எவ்வளோ பிஸியாக இருக்கிறார்கள், ஆச்சரியமாக இருக்கும், இவ்வளோ பிஸியாக இருக்கிறார்களா அப்படின்னு. ஏன்னா வேற வழி இல்லை, அந்த ஒரு பகல் பொழுது வந்து அப்படி போகும் எல்லாருக்கும். இந்த ஒரு நாள், அந்த ஒரு நாளை நம்ம வாழ்கிறோமா இல்லை அந்த ஒரு நாள் நம்மை விழுங்குகிறதானே தெரியாது, நம்மை தின்கிறதானே தெரியாது. அப்படி அடிமை மாதிரி ஓட்டமாக ஓடுறது, ரெஸ்ட்லெஸ், எதுலேயுமே ஒரு பரபரப்பு, படபடப்பு. அதனால தான் அதுக்கு ஒரு ஜுரம்னு சொல்லியிருக்கு. விகத ஜ்வரஹா, மன கொதிப்பின்றி அமைதியுடன் இருத்தல். இன்னும் சொல்ல போனால் சத்துவ குணத்தில் இருத்தல் அப்படின்னு சொல்லலாம். சத்துவ குணத்தில் இருத்தல் இது வந்து ப்ராக்டிஸில் தான் வரும். அமைதியாக இருத்தல் அப்படிங்கிறது ப்ராக்டிஸில் தான் வரும். ஏன்னா உடம்புக்கு வந்து எது கேடோ இல்லையோ பரபரப்பு கேடு. பரபரப்பு இருந்தால் ஒரு பூனையும் வந்து செத்து போயிடும்னு சொல்லுவாங்க. பூனைக்கு வந்து படபடப்பு இருந்ததுனாக்கா அந்த பரபரப்புனால்தான் படபடப்பு வர்றது. பரபரப்பு அதாவது இந்த மனசுக்கு வந்து வேகம் அதிகம், இந்த சரீரத்திற்கு வந்து வேகம் குறைவு. இந்த மனசு வந்து எண்ணங்களை வந்து வேகமாக கொண்டு வரும்பொழுது அதற்கேற்ற மாதிரி எல்லாம் நான் வந்து ரியாக்ட் பண்ணுனா இந்த சரீரமானது கெட்டு போய்விடும். அதைத்தான் சொல்றார். ஒரு கர்மத்தை செய்யும் பொழுது தன்னை இழக்காமல், தன்னுடைய நிதானத்தை இழக்காமல் செய்ய வேண்டும். நம்ம வந்து அதுக்குத்தான் ஒரு ஒரு கதை ஒன்று சொல்கிறது உண்டு. அதாவது ஒரு ஒரு பத்து நண்பர்கள் வந்து ஒரு ஜங்ஷனில் வந்து நின்றுட்டு ட்ரெயின் கிளம்ப போகிறது பேசிகிட்டு இருக்காங்க. அதில் ஒரு நாலஞ்சு பேர் உள்ளே உட்கார்ந்து கொண்டு வெளியில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறார்கள். இந்த கதையை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்போ பேசிக்கொண்டே இருக்கும்போது அவர்கள் எல்லா விதமான தலைப்பும் பேச ஆரம்பிச்சு விட்றான். என்னென்னது, அதில் அரசியல் வர்றது, சினிமா வர்றது, அதற்கப்புறம் என்ன விளையாட்டு ஸ்போர்ட்ஸ் வர்றது, ஒவ்வொருத்தருடைய குடும்பம் வருகிறது, ஒவ்வொருத்தருடைய கேரக்டர் வருகிறது, அமெரிக்காவை பற்றி பேசுகிறார்கள், ரஷ்யாவை பற்றி பேசுகிறார்கள், பாகிஸ்தான் இந்தியாவை பற்றி எல்லா விஷயங்களும் அலசி ஆராய்ந்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த பிஸியில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து காரசாரமான விவாதம் போயிட்டுருக்கு. அப்போது இவர்கள் யாருமே இந்த ட்ரெயின் கிளம்புறதுக்கு உண்டான அந்த ஹாரன் சைரன் வந்து ஒழிச்சதை வந்து கவனிக்கல. ட்ரெயின் மூவ் ஆக ஆரம்பிச்சுடுச்சு. மூவ் ஆக ஆரம்பித்த உடனே அது வேகமாக வேறு மூவ் ஆக ஆரம்பிச்சுடுச்சா எல்லாம் தலை தெறிக்க கீழே இருந்தவர்கள்லாம் புடி, உன்னை புடி, என்ன புடின்னு எல்லாம் புடி, எல்லாம் ஏறியாச்சு. ஒரு நண்பன் மட்டும் கீழே அவரால் ஏற முடியல, மிஸ் ஆயிட்டார். எல்லாருக்கும் ஒரு கவலை. எல்லாரும் கவலை வந்து தோய்ந்த முகத்தோடு இருக்கும்போது பக்கத்தில் அருகில் இருந்த ஒரு பெரியவர் சொல்கிறார், கவலைப்படாதேப்பா, அவரை வந்து அடுத்த ஸ்டேஷன் வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் வர்றது, நீங்கள் எல்லாருமே வந்து அங்கே வந்து இறங்கினோடனே ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட சொல்லுங்கள், அவரை வந்து ஒரு வண்டியை பிடிச்சி வர சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இருந்தாலும் அப்படியே முணு முணு முணுன்னு ஆளுக்கு ஆள் பேசிக்கிட்டே இருக்கும்பொழுது, கவலை விடுங்கப்பா, ரிலாக்ஸ்டாக இருங்க, வந்துடுவான், நீங்கள் கவலைப்படுறீங்கோ அப்படின்னு கேட்ட உடனே இவர்கள் அத்தனை பேருமே திரும்பி, ஐயா வந்து ஊருக்கு போக வேண்டியவனே அவன்தான், நாங்கள் அத்தனை பேருமே அவனை வந்து வழி அனுப்ப வந்தவங்க தான். நான் இருந்த டென்ஷனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எல்லாரும் வந்து ஏறணுமே அந்த பழக்க தோஷத்தில் ஏறிட்டோம், இப்போ அவன் தான் மிஸ் ஆகிட்டான், அதனால தான் கவலையாக இருக்கிறதுன்னு சொன்ன உடனே அந்த பெரியவருக்கு என்ன சொல்கிறதுனே புரியல. அதுதான் பரபரப்பு, படபடப்பு. எதை எப்போ செய்யணும், எதை அதாவது யார் சொல்கிறத கேட்கணும், யார் சொல்கிறத கேட்கணும், எல்லாமே ஒரே குழப்பமயமாகவே இருக்கிறது. காலையில் எழுந்திருக்கும் போதே டென்ஷனோடையும் குழப்பத்தோடையும் கடந்த காலம் அந்த போன நாள், அதாவது முதல் நாளினுடைய டென்ஷன்லேயே எழுந்திருக்கிறது. அப்படி இல்லாமல் விகதஜ்வரஹா, நிதானமாக செய்ய வேண்டியதை தேர்ந்தெடுத்து செய்தல், சத்துவ குணத்தில் நிலை பெற்று இருத்தல் நான்காவது. ஐந்தாவதாக அந்த முதலில் சொன்ன ஒரு விஷயத்தை வந்து இரண்டாக பிரித்து புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஆச்சாரியர்களுடைய கருத்து. என்ன அப்படின்னு கேட்டால், பகவான் கிட்ட வந்து சமர்ப்பணம் பண்ணணும், இன்னொரு பக்கம் விவேக புத்தியுடன் வைராக்கியத்துடன் வைராக்கியத்தில் நிலை பெற்று காரியத்தை செய்ய வேண்டும். அத்தியாத்ம சேதசா அப்படிங்கிறது தனி, மயி சர்வாணி கர்மாணி சந்நியஸ்ய அப்படிங்கிறது தனி. என்னில் அனைத்து கர்மங்களையும் சமர்ப்பித்து, இது முதல் கண்டிஷன். இரண்டாவது கண்டிஷன் என்ன அப்படின்னு கேட்டால், விவேகம் என்கின்ற புத்தியுடன் கூடி, அதாவது இந்த உலகத்தில் வாழும்போதே நிலையானது எது நிலையற்றது எது என்கின்ற அந்த புரிந்து கொள்ளுதலோட வாழ்க்கையை, அதாவது கர்மத்தை தொடருவது, விவேக புத்தியை கொண்டிருப்பது. விவேகம் அப்படின்னாக்கா தர்மா தர்ம விவேகம் இருக்கு. அதாவது சாதாரணமான வாழ்க்கையிலேயே நமக்கு கிடைக்கிற ஞானங்கள்லாம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா அனுபவத்தினால கிடைக்கும். ஒரு காரியம் இதை நல்லது கெட்டது, இதை பண்ணலாம் இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி, இந்த சின்ன வயசில் இந்த பெரியவர்கள்லாம் வந்து நம்ம ஏதாவது ஒரு காரியம் ஆரம்பித்தா காரணமெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அப்பா இது சரி வராது விட்டுடு, அவ்வளோதான், விட்டுடுவோம் நம்ம. ஏன்னா அவர்கள் வந்து அனுபவஸ்தர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் இப்பெல்லாம் வந்து அவர்களாலும் சொல்ல முடியாது. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது அவர்களுக்கு தெரியறதில்லை, விஞ்ஞானம் சம்மந்தப்பட்டது அவர்களாக அவர்களுக்கு புரியறதில்லை. அப்படிங்கும்போது அவர்கள் வந்து டிசிஷன் எடுக்க முடியாது. இப்போ இருக்கிற ஸ்டடீஸ் வந்து ட்ரிபிள் இ டபுள் இ இப்படியெல்லாம் வந்து அவர்களுக்கு தெரியாது, என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாது. அதனால தான் பெரியவர்கள் வந்து என்ன படிக்கணும்னு சொல்ல தயங்குகிறதுக்கு காரணம், குழம்புறதுக்கு காரணமே என்ன படிப்பு இருக்குன்னு அவர்களுக்கு புரியறதில்லை.
அப்படி இருக்கும்போது அவர்கள் எப்படி வழிகாட்ட முடியும்? ஆனாலும் கூட மனசை எப்படி வைத்து கொள்ள வேண்டும், வாழ்க்கையை எப்படி நிர்மாணம் பண்ணி கொள்ள வேண்டும், இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியும் இல்லையா? அதனால தான் இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நல்லது கெட்டது, அதாவது வந்து எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்கின்ற அந்த ஒரு விஷயத்தை பிரித்து உணர்கின்ற அந்த தன்மைக்கு விவேகம் என்பது பொருள். அதற்கு பிறகு இது வந்து கண்கூடாக பார்க்கிறது, நம்முடைய அனுபவத்தை வச்சு எதை பண்ணினா நம்ம வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும், எதை நம்ம தொட்டு எதை பண்ணினா நிம்மதி போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் புரிந்து வைத்திருப்பது. அதற்கு பிறகு எது தர்மம் எது அதர்மம்னு சொல்லி சூக்ஷ்மம் இவைகளெல்லாம் அந்த சூக்ஷ்மத்தை புரிந்து கொண்டு இருத்தல். அதன் பிறகு என்ன அப்படின்னா எது நித்தியம் எது அனித்தியம் என்று உணர்ந்து கொண்டு இருத்தல், அல்லது தெரிந்தாவது வைத்திருத்தல். அது எங்க தெரியும்னு கேட்டால் கொஞ்சமாவது சாஸ்திர ஞானம் இருந்தால் தான் தெரியும். ஆக கர்மயோகம் நீ பண்ண ஆரம்பிக்கும் பொழுதே உனக்கு வந்து இந்த மூன்று விதமான விவேக சக்தியும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதுதான் முதல்ல வரணும். அப்பதான் ஈஸ்வரர்கிட்ட சரண்டர் பண்ண முடியும். அப்போ அத்தியாத்ம சேதசா மயி சர்மாணி கர்மாணி சந்நியஸ்ய நிராசீஹி பூத்வா நிர்மமோ பூத்வா விகதஜ்வரஹ பூத்வா யுத்தியஸ்வ, போர் புரிவாயாக. எப்படி போர் புரிவாயாக? விவேகத்துடன், பிறகு ஈஸ்வரார்ப்பண புத்தியுடன், பிறகு எதிர்காலத்தை பற்றிய பயமோ கோபமோ இல்லாமல் நிராசீகி என்கின்ற மனப்பான்மையுடன், மமகாரம் நீங்கியவனாக, பரபரப்பு இல்லாதவனாக, நிதானத்துடன் கூடியவனாக இருந்து கொண்டு போர் புரிவாயாக. அவ்வளவுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். போர் புரிவாயாகன்னு சொன்னது யாருக்கு? அர்ஜுனனுக்கு. நமக்கு கடமையை செய்வாயாக, உனக்கு இடப்பட்ட கடமையை செய்வாயாக. எனக்கு எந்த கடமை இடப்பட்டு இருக்கிறதுனாக்கா மறுபடியும் மூன்றாவது அத்தியாயத்திலிருந்து ஆரம்பி நியத்தம் குரு கர்மத்வம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்திலிருந்து ஆரம்பிக்கணும். அதெல்லாம் நான் சொல்லிட்டேன். வருணாசிரம தர்மத்திற்கு ஏற்ற பிரகாரம் அப்போ வந்து டியூட்டி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டது பழைய காலத்தில். இப்போ என்னன்னு கேட்டால் குணங்கள் மற்றும் நம்முடைய இயல்புகளை வைத்து கொண்டு நாம் முடிவு செய்ய வேண்டும். ஆக கர்மயோகத்திற்கு உண்டான ஐந்து விதமான கண்டிஷன்ஸ் பகவான் நமக்கு உணர்த்தி இருக்கின்றார். அடுத்த ஸ்லோகம், ஏமே மதமிதம் நித்யம் அனுதிஷ்டந்தி மானவாஹ ஸ்ரத்தாவந்தோ ந சூயந்தஹ முச்யந்தே தேபி கர்மபிஹி. அப்ப நான் சொன்ன இந்த விஷயங்களை யார் ஒருவன் ஸ்ரத்தையுடன் தினந்தோறும் கடைபிடிக்கின்றானோ அந்த பொறாமையற்ற உள்ளத்தை கொண்ட மனிதர்கள் கர்ம பலனிலிருந்து விடுபடுகிறார்கள் அப்படின்னு அஷ்யூரன்ஸ் கொடுக்கிறார் பகவானே, அஷ்யூரன்ஸ் கொடுக்கிறார். அடுத்த ஸ்லோகத்தில் வந்து யார் நம்பவில்லையோ அவர்கள் என்ன ஆவார்கள் அப்படிங்கிறத சொல்ல போகிறார். அதை நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம் என்று கூறி, எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருளாலும் அம்பிகையினுடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கட்டாட்சங்களும் கிடைத்து நம்முடைய வாழ்க்கை மேல் மேலும் மேல் மேலும் சிறக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.
SAI TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.